திருச்செந்தூரில் இருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஊர்தான் therikudiyiruppu. அந்த தேரிக்குடியிருப்புக்கு பக்கத்தில் குதிரைமொழி தேரி என்ற ஊரில் எழுந்தருளியிருக்கிறார் karkkuvelayyanar. ஒரு சமயம் பொதிகை மலைக்கு அடியில் இருக்கக்கூடிய காக்காட்சி மலையில் இருந்து திருச்செந்தூரில் உள்ள முருகன் கோவிலுக்கு கொடிமரம் வெட்ட வரும்போது பேச்சியம்மன், சுடலை மாடசாமி, பிரம்மசக்தி அம்மன் முதலான 21 தேவாதி தேவதைகள் எல்லோரும் இடையூறு செய்தார்கள். உடனே கொடிமரம் வெட்ட சென்றவர்கள் எல்லோரும் சொரிமுத்து ஐயனாரிடம் சென்று முறையிட்டனர். சொரிமுத்து ஐயனாரான கட்டளையின்படி அந்த 21 தேவாதி தேவதைகளும் அந்த கொடிமரத்தை திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் கொண்டு வந்து அதன் பிறகு நான் இங்கு இருப்பதை அந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் அறிய வேண்டும் என்பதற்காக அந்த பகுதியைச் சேர்ந்த நிலக்கீழாளரின் கனவில் தோன்றிய நான் ஐயனார், நீ வசிக்கும் பகுதியில் உள்ள கற்குவா மரத்தில் அமர்ந்திருக்கிறேன், எனக்கு இவ்விடம் பிடித்து போய்விட்டது, எனவே இந்த இடத்தில் எனக்கு கோவில் கட்டி பூஜை செய்து வா, நான் உன்னை மேம்படுத்துவேன், என்னை நம்பி வணங்கும் பக்தர்களுக்கு எல்லா வளமும் நலமும் அளித்து காத்தருள்வேன் என்று கூறினார் சொரிமுத்து ஐயனார். உடனே நிலக்கீழார் என்ன செய்தார் என்றால், அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த சிற்றரசன் உதவியுடன் கோவிலை கட்டினார். மக்கள் எல்லோரும் கற்குவா மரத்தின் மீது அமர்ந்த ஐயன் என்று பாசத்தோடு அழைத்தனர். அதுவே காலப்போக்கில் மருவி கற்குவேல் ஐயன் என்று ஆகி இன்று karkkuvelayyanar என்று கூறப்படுகிறது. கற்குவேல் ஐயனார் சொன்னபடியே 21 தேவாதி தேவர்களுக்கும் இந்த இடத்தில் கோவில் கட்டி கொடுக்கப்பட்டது. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு இந்த கோவிலை கட்டித்தந்த நிலக்கீழாருக்கு ஒரு மகன் பிறந்தான். அந்த மகனுக்கு கற்குவா ஐயனார் என்று பெயரிட்டு அழைத்தனர்.
ஒரு கும்பிட்டு போயிரு, இன்னொரு தடவை கும்பிட்டு போயிரு.
கற்குவா ஐயனாரும் அந்த பெயரை சுருக்கி கற்கையனார் என்று அழைத்தனர். இந்த நிலக்கீழாரின் வம்சாவளியில் வந்த கற்கையனார் இதே பகுதியை ஆட்சி செய்து வந்த அதிவீர ரணசூர பாண்டிய மன்னனிடம் அமைச்சராக இருந்தார். இந்த மன்னனின் கோட்டைக்கு அருகில் ஒரு அழகான சுனை ஒன்று உள்ளது. அந்த சுனையின் மேற்பரப்பில் ஒரு மாமரம் ஒன்று இருந்தது. அந்த மாமரத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னவென்றால் தினமும் ஒரு காய், அதுவும் கனிந்த நிலையில் தானே விழும். அப்படிப்பட்ட மாமரம் தான் அந்த சுனை அருகில் இருந்தது. ஒரு நாள் அந்த சுனையில் தண்ணீர் குடிப்பதற்காக முனிவர் ஒருவர் வந்தார். அங்கு தண்ணீர் குடித்து கொண்டிருக்கும் போது திடீரென்று அந்த மாமரத்தில் இருந்து ஒரு கனி ஒன்று விழுந்தது. உடனே அந்த முனிவர் அந்த மாம்பழத்தை கையில் எடுத்துக்கொண்டு உடனே அங்கு மன்னரை பார்த்து, முனிவர், இந்த மாம்பழம் கிடைப்பதற்குரிய பழம். இந்த மாம்பழத்தை நீங்கள் அன்றாடம் வழிபடக்கூடிய இறைவனுக்கு தினமும் ஒரு கனியை வைத்துவிட்டு பின்னர் நீங்கள் சாப்பிட்டு வந்தால் உடலில் பிணியும் உப்பும் அண்டாது என்று கூறினார். ரொம்ப சந்தோஷமாக மன்னர் அந்த முனிவரிடம் இருந்து பழத்தை வாங்கி கொண்டார். அன்றிலிருந்து அந்த மரத்திலிருந்து தானே பழுத்து கீழே விழும் மாம்பழத்தை யாரும் எடுக்க விடக்கூடாது என்பதற்காக மன்னர் 4 வீரர்களை காவலுக்கு வைத்தார். அந்த பகுதியில் கணவனை இழந்த ஒரு விதவையான பேச்சித்தாய் வாழ்ந்து வந்தாள். இந்த பேச்சித்தாய் சிறுவயதில் இருந்தே karkkuvelayyanar மீதும் அன்று ஆலயத்தில் அருள் புரியும் பேச்சியம்மன் மீதும் அளவற்ற பக்தி கொண்டிருந்தார். இவர் தினமும் பகல் பொழுதில் ஊருக்குள் நடமாடுவதே கிடையாது. அதிகாலையில் அந்த சுனையில் இருந்து நீர் எடுத்து வந்து வீட்டு தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்வாள். அதிகாலை நேரம் என்பதால் மரத்தை காக்கக்கூடிய வீரர்களும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் அதிகாலை பொழுது சுனையில் இருந்து தண்ணீர் எடுத்து வர சென்றாள். அப்போது ஒரு குடத்தை அந்த சுனையின் மேற்பரப்பில் வைத்துவிட்டு மற்றொரு குடத்தில் நீரை எடுத்து கொண்டிருந்தாள். அப்போது அந்த நேரத்தில் மாமரத்தில் இருந்து மாம்பழம் பழுத்து நீர் நிரம்பிய குடத்திற்குள் விழுந்தது. இதை பேச்சித்தாய் கவனிக்கவே இல்லை. அதன் பிறகும் தலையில் ஒரு குடமும் இடுப்பில் ஒரு குடமும் வைத்து கொண்டு வீட்டுக்கு சென்று விட்டாள். அரண்மனையில் பூஜைக்கு தயாரான அரசன் இன்னும் மாம்பழம் வராததைக் கண்டு காவலர்களிடம் அழைத்து காரணம் கேட்டார். காவலர்கள் அதற்கு இன்னும் மாம்பழம் விழவே இல்லை என்று கூறினர். அது எப்படி விழாமல் இருக்கும், யாராவது எடுத்து சென்றிருப்பார்களோ என்று கேட்டார் மன்னர். உடனே காவல்காரர்கள், நாங்கள் காலையில் சிறிது நேரம் கண்ணயர்ந்து விட்டோம் மன்னா என்று கூறினான். அதற்கு மன்னன் பொறுப்பில்லாமல் இருந்த காவலர்களுக்கு சிறை தண்டனை கொடுத்தார். அதன் பிறகு தன்னுடைய படை வீரர்களை அழைத்து அனைத்து வீடுகளிலும் அடுப்பங்கரை முதல் அனைத்து இடங்களிலும் விடாமல் தேடுங்கள், அந்த மாம்பழம் கிடைக்கும் என்று சொல்லி உத்தரவிட்டார். அரசரின் உத்தரவின்படி அந்த வீரர்கள் எல்லோரும் அந்த தேரி குடியிருப்பு ஊரில் இருக்கும் அனைத்து வீடுகளுக்கும் சென்று தேடினார்கள். இறுதியாக பேச்சித்தாய் வீட்டில் தேடிய போது பேச்சித்தாய் ஒரு இளம் விதவை. அதனால் அவள் கதவிற்கு பின்னால் சென்று ஆடவரின் முகம் பார்த்திராத வண்ணம் ஒதுங்கி நின்றாள். நிறை கூடத்தில் உள்ள தண்ணீரை எல்லாம் கொட்டி காட்டினாள். அப்போது குடத்தில் இருந்து மாம்பழம் கீழே விழுந்தது. உடனே அந்த மாம்பழத்தை எடுத்துக்கொண்டு அரசனிடம் சென்றார்கள். அந்த அரசன் தெய்வத்திற்கும் அரசனுக்கும் உரித்தான இந்த மாம்பழத்தை களவாடி சென்ற அந்த பேச்சித்தாயை சும்மா விடக்கூடாது, எனவே அவளை நீங்கள் இழுத்து வரும்படி உத்தரவிட்டாள். உடனே படைவீரர்கள் அனைவரும் பேச்சித்தாயிடம் மன்னன் ஆணை குறித்து சொன்னார்கள். அதை கேட்டதும் பேச்சித்தாயும் அவர்கள் பின்னாலே வந்து கோட்டை நோக்கி நடந்து வந்தாள். இந்த பேச்சித்தாய்க்கு மொட்டை அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதை மேல் ஏற்றி ஊரை வலம் வர செய்து சுண்ணாம்பு கால்வாயில் தள்ளுங்கள் என்று ஆணையிட்டார் அரசன். அப்போது அமைச்சர் கையனார் சென்று அரசனிடம், இவள் ஒரு அபலை பெண், இருட்டுக்குள் வாழ்ந்து பகலில் தூங்குபவள். இந்த இளம் வயது பெண்ணிடம் சொல்லும் பழிகள் நாளை நம் பரம்பரையே பாழ்படுத்திவிடும் என்று கூறினார். இதை கேட்டதும் அரசன், நிறுத்து உன் உபதேசத்தை என்று கற்கையனாரை பார்த்து கோபத்துடன் சொன்னார். அதன் பிறகு மன்னரின் ஆணைப்படி பேச்சித்தாய்க்கு மொட்டையடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கதிரை மேல் ஏற்றி வலம் வந்தனர்கள். சுண்ணாம்பு கால்வாயில் தள்ளிவிடும் நிலையில் இருந்ததால் பேச்சித்தாய் அப்போது தன்னுடைய உயிர் போகும் நிலையில் சுற்றி நிற்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் இருந்து அரசனுக்கு சாபம் கொடுத்தாள். நன்றி நெடு கேளாதவன் சீமையில் தீக்காற்றும் தீமழையும் பெய்ய கடவது கண்டு தீநெறி சொல்லும் கற்குவேல் ஐயனாரே நீரே சாட்சி. மன்னவன் பூமி எங்கும் மண்மாறி பொழியட்டும், நீதி நெறி சொல்லுக்கும் கற்குவேல் ஐயனாருக்கும் பூங்காவாகட்டும் என்று சொல்லி சாபம் கொடுத்தாள். உடனே நெருப்பு பேச்சித்தாயை நெருங்குவதற்கு முன்பே பேச்சியம்மன் அங்கே வந்து பேச்சித்தாயை ஆட்கொண்டு விட்டார். அங்கு சுற்றி நிற்கும் மக்கள் அனைவரும் கற்குவேல் ஐயன் கோவில் பேச்சி அம்மனாக இருப்பது இந்த பேச்சித்தாய்தான் என்று சொல்லிக்கொண்டே இருந்தனர். இந்த பேச்சித்தாயின் சபதத்தால் அந்த பகுதி முழுவதும் அழிந்து அதன் பிறகு ஊரானது என்று அங்கு இருக்கும் முன்னோர்கள் சொல்கிறார்கள். இந்த பேச்சித்தாயின் சாபத்தின்படி கோவிலின் பின்புறம் விரிந்தும் முன்பக்கம் சுளவு போல் இருக்கிறது. கற்குவேல் அய்யனார் கோவிலில் நடைபெறும் விழாக்களில் முக்கியமான விழா என்னவென்றால் கள்ளர்வெட்டு திருவிழா. இந்த திருவிழா எதற்காக கொண்டாடுகிறார்கள் என்றால் கற்குவேல் ஐயனாரை வேண்டி பலன் பெற்ற சிற்றரசர்கள் நில சுவந்தாரர்களும் கோவிலுக்கு தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் முதலானவற்றை தானமாக கொடுத்தார்கள். இதனால் கோவில் கருவறையில் உள்ள பெட்டகத்தில் ஆபரணங்கள் அதிகமாக இருந்தது. இதை அறிந்த நெல்லை சீமையை சேர்ந்த வாலிபர் ஒருவர் கோவிலில் திருடுவதற்காக வந்து கோவிலில் திருடிவிட்டு கோவிலின் பின்புறம் சிறிது தூரம் வந்தபோது அந்த வாலிபரின் கண் பார்வை பறிபோனது. உடனே கற்குவேல் அய்யனார் கோபம் கொண்டு உத்தரவிட வன்னியராஜன் வீச்சரிவாளுடன் சென்று அந்த வாலிபரை சிறை சேதம் செய்தார். தன்னுடைய மகனை காணாத திருடனின் தாய் கண்ணீர் விட்டு அழுது தேடிக்கொண்டே இருந்தாள். தெரியாமல் செய்த தவறை மன்னித்து என்னுடைய மகனுக்கு உயிர் பிச்சை தாரும் சுவாமி. கட்டிய மனைவியும் பெற்ற பிள்ளைகளும் கஞ்சிக்கு வழியின்றி கதறுகிறார்கள். கஞ்சிக்கும் வழியில்லை, பேரரசரும் உதவவில்லை, கருணை காட்ட யாருமே இல்லை. களவாட உன் இருப்பிடம் வந்தான். பிச்சாண்டவர் மைந்தனே பிச்சை தாரும் என்று சொல்லி அந்த கற்குவேல் ஐயனாரிடம் புலம்பி நின்றாள் அந்த திருடனின் தாய். உடனே கற்குவேல் அய்யனார் மனம் இறங்கி அசரீரியாக பூசாரி வந்து புனித நீரை தெளித்து பிரம்பால் அடிக்க உன் மகன் உயிர் பெற்றெழுவான் என்று சொன்னார். உடனே தேரி குடியிருப்பில் தூங்கிக் கொண்டிருந்த கோவில் பூசாரியின் கனவில் காட்சி கொடுத்தார். பூசாரியிடம் நடந்ததை கூறி, நீ போய் நீரை தெளித்து பிரம்பால் அடிக்க சிறை சேதம் செய்யப்பட்டவன் உயிர் பிழைப்பான் என்று கூறினார் karkkuvelayyanar. இதை கேட்டு பூசாரி தான் கண்ட கனவு பற்றி மற்றவர்களுக்கு கூற ஊர் முழுவதும் தகவல் பரவும் அனைவரும் கோயிலுக்கு சென்றார்கள். ஐயனார் கனவில் சொன்னபடியே பூசாரி அருள் வந்து ஆடினார். அவர் துண்டாக கிடந்த திருடனின் உடல் மீது கற்குவேல் ஐயனாரின் அபிஷேக தீர்த்தத்தை தெளித்து பிரம்பால் 3 முறை அடிக்க உடனே உடலும் தலையும் சேர்ந்தது. உடனே அந்த திருடன் உயிர்த்தெழுந்தான். அந்த தாயின் வேண்டுகோளும் ஆனந்த கண்ணீர் வடித்து கொண்டு அந்த தாய் கற்குவேல் ஐயனாரின் இந்த அற்புதத்தை அனைவருக்கும் உணர்த்தும் வகையில் ஆண்டுதோறும் எனது சந்ததியினர் கள்ளன் சாமி ஆடி நன்றி கடன் செலுத்துவோம் என்று சொல்லி உறுதி கொண்டாள் அந்த திருடனின் தாய். கள்ளராக வந்தவர் அவர் காலம் முடிந்த பிறகு அவருக்கும் ஒரு பீடம் கொடுத்து ஐயனார் சன்னதியில் அவருக்கு எதிர்புறம் ஒரு சிறிய கோவில் வைத்துள்ளனர். இப்போது அந்த கோவில் கள்ளர்சாமி கோவில் என்று அழைக்கப்படுகிறது. கார்த்திகை முதல் நாள் கொடியேற்றம் நடக்கும். அன்றிலிருந்து 30வது நாள் கள்ளர் வெட்டு திருவிழா நடக்கும். இந்த 30 நாட்களும் ஐயனாரின் கதை வில்லுப்பாட்டாக தினமும் 2 வேளை பாடப்படும். விழாவின் போது காலையில் காவல் தெய்வமான ஐயனார் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் நடக்கும். அதன் பின்னர் அலங்கார தீபாராதனை நடைபெறும். இந்த கள்ளர் வெட்டு திருவிழாவின் போது இளநீரை வெட்ட உதயத்துவார் கிராமத்தில் இருந்து ஒரு குலத்தவர் அரிவாள் கொண்டு வருவார்கள். ஆண்டுதோறும் புதிய கயிறு, புதிய அரிவாள் பயன்படுத்தப்படும். கள்ளர் வெட்டு நடக்கும் இடத்தில் உள்ள இந்த புனித மண்ணை எடுத்து விவசாயம் செய்யும் நிலத்தில் போட்டால் விவசாயம் செழிக்கும். சிறிய துணியில் முடிந்து பூஜை அறையில் வைத்தால் செல்வம் கொளிக்கும் என்பது இங்கு வரக்கூடிய பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இந்த கோவிலில் வீற்றிருக்கும் ஸ்ரீ கற்குவேல் அய்யனார் பூரணம், பொற்கலை ஆகிய இரு தேவியருடன் அமர்ந்த நிலையில் காட்சி தருகின்றார்.
இந்த இடத்தில்தான் கள்ளர் வெட்டு திருவிழாவானது நடைபெறும். பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் இதை தொட்டு வணங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் ஐயனாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.